dna தான் பார்த்துட்டு வரோம். படம் நல்லா இருக்கு, எல்லாரும் வந்து பாருங்க.
ஓவராலாக ஆக்டிங் எப்படி இருக்கு?
நல் எல்லாமே சூப்பராக இருக்கு.
ஸ்க்ரீன் பிளே எல்லாமே வந்து இப்போ இதுக்கு முன்னாடி செலிபிரிட்டி ஷோ பார்த்தவங்களாம் நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க.
எல்லாம் சொல்லியிருந்தாங்க, நல்லா தான் இருக்கு. ஆடியன்ஸை தான் பண்ண சொல்லுங்க. இந்த மாதிரி படம் வரப்பெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அப்புறம் நல்ல படம் வரப்பெல்லாம் போட்டு பழக்கிறது. நானே இப்போ சிவசக்தி எஸ்எல்வி ரெண்டுலேயும் ஷோ கேன்சல் ஆகி தான் இங்கே வந்து பார்க்குறேன். படம் வரப்போ வந்து பார்க்க சொல்லுங்க. அப்புறம் நல்ல படம் வரப்போ வந்து பார்க்க.
dna படம் எப்படி இருந்துச்சு? அதர்வாவோட பெர்ஃபார்மன்ஸ், ஓவராலாக ஸ்க்ரீன் பிளே,
சூப்பராக இருக்குது. ஸ்க்ரீன் ப்ளே கதைக்கேற்ற ஸ்க்ரீன் ப்ளே தான் சூப்பராக இருந்துச்சுண்ணா. போர் லேக் எதுவுமே இல்லை. பட் ஃபஸ்ட் ஹாஃப் சூப்பராக போச்சு. ஒரு ஒரு ஸ்லோவாக ஸ்லோனஸ் இல்லாமல் அப்படியே ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு. செகண்ட் ஹாஃப் மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக போச்சு. அது மட்டும் கொஞ்சம். ஆனால் ஆனால் செகண்ட் ஹாஃபில் வந்து போர் லேக் எதுவுமே கிடையாது. அது வந்து இந்த ட்விஸ்ட்டு மட்டுமே சரி, அதெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. எல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
அதர்வாவோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு?
பர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் ஹீரோவை விட ஹீரோயின் தான் நல்லா நல்லா பண்ணியிருந்தாங்க. ஹீரோயின் நிமிஷா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அவ்வளோதான்.
ஓவராலாக மூவி எப்படி
ஓவரால் பார்க்கலாம். ஒரு ஃபைவ்க்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கொடுக்கலாம், த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கொடுக்கலாம். அவ்வளோதான்.
எப்படி இருக்கு? அதர்வாவோட ஆக்டிங்,
அதில் ஆக்டிங் நல்லா இருக்கு. அதில் ஹீரோயின் ஆக்டிங் ரொம்ப நல்லா இருக்கு.
கதை ஓவராலாக
கதை படம் வந்து ஒரு நல்ல த்ரில்லர் தான், பார்க்க நல்லா தான் இருக்கு.
ஹீரோயினும் நல்லா நடிச்சிருக்காங்க.
படத்துல ஹீரோயினி தான் அதிகமாக ஹோப் கொடுத்துருக்காங்க.
ஆமா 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 நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அது எப்படி இருக்குது?
அது நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. அந்த ஃபேமிலி கேர்ள்ஸ் அவங்கள பார்க்கறது நல்லா இருக்கு.
படத்துல வந்து
குழந்தைகளுக்காக ஒரு இது நடந்துட்டு இருக்கு இப்ப. ஸோ அதுக்காக ஒரு படம் தான் அது. நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. ப்ளஸ் வந்து இப்போதைக்கு வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் நடக்கிறது தான் போட்டிருக்காங்க. ஸோ நல்லா இருக்கு படம்.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஃபேமிலியோட கண்டிப்பாக பார்க்கலாம்.
கேமரா ஒர்க்கிங்ல எப்படி
ஆ நல்லா இருக்கு. ஃபேமிலி எல்லாமே நல்லா இருக்கு. ஃபேமிலியோட பார்க்கலாம் நம்ம.
இப்போ மெயினாக இப்போ பப்ளிக் மக்கள் வந்து இந்த படத்தை வந்து பார்க்கணும், எதுக்காக மெயினாக குறிப்பாக வந்து பார்க்கணும் இந்த படத்தை?
இல்லை, இப்போ நம்ம அவேர்னஸ் இப்போ லேடி அதில் வந்து இதுவும் காட்டியிருக்காங்க நம்மளுக்கு. ஒரு உமனை வந்து எப்படி இது பண்ணுறோம்னு சொல்றதுக்காக பார்த்துருக்காங்க. உமனோட இதை வந்து நம்ம வந்து உமனோட மென்டாலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொல்றாங்க. அதை வந்து பார்க்கும்போது அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க. அது ஒரு முக்கியமாக காமிச்சிருக்காங்க. ப்ளஸ் குழந்தைங்களை வந்து இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அந்த இதெல்லாம் வந்து இது பண்ணுறதுக்கு, ஸோ அதை நம்ம எப்படி வந்து நம்ம குழந்தைங்க நம்ம பாதுகாப்பாக பார்த்துன்றதுக்காகவும், ஸோ ஒரு அம்மா வந்து ஒரு அம்மாவோடய ஒரு குழந்தையோட பிறந்த குழந்தையோட பாண்டிங்காக வந்து இருக்கு.
கேமரா ஒர்க்கிங்ல அந்த சாங்ஸ்லாம் எப்படி பண்ணாங்க?
ஆ ஓகே, கேமரா ஒர்க்கிங் நல்லா இருக்கு.
சாங்ஸ் எல்லாம் அந்த இருக்குங்க, சாங்ஸ்லாம் இருக்காங்க.
ஆ ஆ நல்லா இருக்கு. ஆமா ஆமா, நம்ம எதிர்பார்க்க, ஆமா நார்மல் டிஎன்ஏன்னு சொல்லும்போது நம்ம படம் அந்த படத்தை எதிர்பார்க்கும்போது ஒரு த்ரில்லர் இருக்கு அதுல.
நாலே ரொம்ப அப்படியே கொடூரமாக அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஸோ ஒரு சின்ன த்ரில்லராக இருந்தாலும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. அது கொண்டு போகிறது.
ஃபேமிலி ஆடியன்ஸாக அக்செப்ட் பண்ணி விட்டுருப்பான். ஏன்னா பொதுவாக த்ரில்லர்னா ரத்தம் நிறைய அப்படியே பிரச்சனை சஸ்பென்ஸ் அது மாதிரி.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இல்ல இல்ல, அந்த மாதிரி அந்த மாதிரி பெரிய பெரிய ஃபைட் சீன்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப பெருசுலாம் இல்ல. மேக்ஸிமம் வந்து சின்னதா இருக்கு. த்ரில்லர் வந்து ஒரு படம் வந்து அடுத்த மூவ் நல்லா போயிட்டு இருக்கு அது.
ஓவராலாக மூவி எப்படி?
ஆ கண்டிப்பா கண்டிப்பா சூப்பரா இருக்கு.
நான் ஒன் நைன் சொல்றேன்.
ஸ்க்ரீன் பிளே நல்லா இருக்குனாங்க. அதோட ஆக்டிங் எப்படி இருக்கு?
ஹீரோயின்
எப்படி இருக்கு? நல்லா இருக்குனாங்க.
ஆ கடைசியில நல்லா இருந்துச்சு.
த்ரில்லர் என்கேஜிங்காக போகுதா?
ஆ கடைசியில கூஸ் பம்ப்ஸ் நான் படத்துல அந்த கடைசியா போய் மீட் பண்ண அந்த குழந்தை கிடைக்கும் போது கூஸ் பம்ப்ஸ்.
என்கேஜாக போகுதா?
நான் வந்து dna பார்த்தேன். படம் ரொம்ப நல்ல படம். இது மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் ஆகணும். எல்லாருமே வந்து தேட்டரை பாருங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ரொம்ப தரமான ஒரு படம். பார்க்கிங் மாதிரி, அயோத்தி மாதிரி மிக சிறந்த ஒரு படம். லாஸ்ட்டாக வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் இல்லையா? அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு வெற்றி படம். ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
த்ரில்லர் சஸ்பென்ஸ்னாங்க. கரெக்டாக என்கேஜாக போகுதா? அதரோட பெர்ஃபார்மன்ஸ்
இல்ல, dna படம், dna படம் தான் பார்த்துட்டு இருக்கோம். படம் பார்த்தீங்கன்னா வந்து வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தோம். ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேருந்து செகண்ட் ஹாஃப் போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு பியூரான வந்து ஒரு லவ் சப்ஜெக்ட் இல்லாமல் ஒரு ஃபேமிலி சப்ஜெக்டோட இருந்தது. கூட பார்த்தீங்கன்னாக்கா வந்து வெள்ளிக்கிழமை ஒரு சாமி படம், அந்த நாலு நட்சத்திரம் இதெல்லாம் பார்த்த மாதிரி ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு சாமி படம் பார்த்தோம்.
படம் எப்படி இருந்துச்சு?
சூப்பர்.
ஸ்க்ரீன் பிளே இதெல்லாம் எப்படி இருக்கு? அதரோட பெர்ஃபார்மன்ஸ்.